Hello friends, J M Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வந்து இருக்கிறேங்க. ஓகேங்களா? ஒகேனக்கல்லேருந்து ஊட்டமலை. ஓகேங்களா? அங்கே தான் சோலார் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க அஞ்சு ஹெச்பி போட்டுக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்க பேனல் வேகமாக ஓடலாம். பாருங்க, ஆஃப் பண்ணிட்டா தண்ணி இப்படி வருது. காவேரி ஆறு வருதுங்களா? இப்படி தான் போகுது. ஓகே, ஆ அப்படியே லோட் பண்ணுங்க, அதுக்கு தான்.
அவர் இருக்க மாதிரியே இருக்கட்டுன்றாரு. அப்படியே ஏற்றுன்றாரு. ஆ சரி.
ஓகேங்களா?
ஆ ஓகே ஜி.
உங்களுக்கு உங்கள் பேர் கார்த்திக், ஒகேனக்கல்.
கார்த்திக் ஜி.
ஆ இந்த ஏரியா
ஆ ஓகே ஜி. இது நாடார்கோட்டை.
அவர் வீடியோ போட தேவை தானே, அவர் வேணா. நல்லா ஓடுதுங்களா?
ஆ நல்லா ஓடுது ஜி.
ஆ அஞ்சு H P motor, four stage.
ஆ ஆமாம் ஜி.
Friends சொன்னால் அஞ்சு ஹெச்பி ஆற்றுல தான் போட்டு விவசாயம் பண்ணிருக்காங்க. இப்போ தான் போட்டேங்க. ஓடும் ஓடாதுன்னு போடுதாச்சு.
நல்லா ஓடுது, சந்தோஷம் ஜி.
சந்தோஷமாக இருக்கு அண்ணா. உங்களுக்கு சந்தோஷமாண்ணா? ஆ ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே
ஓகேங்களா? அங்கே பாருங்கள், அஞ்சு ஹெச்பி போட்டு மேலே போனோம் தண்ணி, இங்கேயே பிச்சு வருது பாரு தண்ணி. காவேரி ஆறு, அந்த மலையில வீரப்பன் வாழ்ந்த இடம். அங்கே பாருங்க, அங்கே பாருண்ணா. ஓகேங்களா? உங்களுக்கு அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது. ஓடுமா தண்ணி ஓடாதான்னு மீடியமாக சந்தேகப்பட்டேன். சந்தேகம் பண்ணல, சோலார்னாவே எல்லாரும் கஷ்டம் தானே, ஓடுமா ஓடானே. இப்போ ஓகே வேணா தண்ணி உங்களுக்கு? ஆ ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாக பிச்சு வந்துடும். அந்தாட்டு போனால் வெயில் இருந்தால் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒகேனக்கல் ஊட்டமலை, ஊட்டமலை தானே, நாடார் கோட்டாய். ஓகேங்களா? இந்த இடம் ஏரியா ஃபுல்லாக அந்தாட்டு பரிசில் இருக்கும். அங்கே தான் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு போட்டுங்கிறாங்க. இங்கே பாருங்க
ஓப்பன் தான் எல்லாமே, எல்லாம் ஓப்பன் தான் இருக்குது.
விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போட்டுங்க. பேனல் சூப்பராக இருக்குது, கேளுங்க.
நல்லா எஃபிஷியண்டான பேனல் ஜி, சூப்பராக இருக்கு.
மூடிட்டு சார் மூணா, அது பேர் என்னாச்சு?
எது ஜி?
ட்ரிபிள் ஏன்னு ஏ சாஸ் சாசாவா?
ஆமாங்க ஜி, சாசா பேனலு.
அது வந்து டாடா கம்பெனியுடைய சாசா பேனலு. சூப்பராக எப்படி பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூடின்னு தான் இருக்குது, சுத்தமாக மூடி நிற்குது. அந்த தண்ணி பாருங்க, இங்க பாருங்க, சூப்பராக வருது. ஆஃப் பண்ணிட்டோம். ஓகேங்களா? எனக்கு சந்தோஷம். போட்டாச்சு. ஓகேவாடா? அஞ்சு ஹெச்பி
ஓகே ஓகே.
ஃபுல்லாக ஓடுது. சூப்பராக சாசா பேனல் டாடா கம்பெனியுடையது சூப்பராக ரன் ஆகுது. இது எல்லாமே சன்பாண்டு எல்லாம் ஒன்றே தான், ஒரே கம்பெனி தான். நான் சொல்கிறேன், நான் தான் பெரிய ஆள்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து டாடா கம்பெனி, ஆதானி, சுப்ரீம் இவங்க மட்டும்தான். ஓகேங்களா? பேனலுடைய எல்லா பேனலும் ஒரு இடத்துல தான் வருது. செல்லு பூராமே.
அங்கே இருக்கு பள்ளம். மேலே தூக்கி ஆ அங்கே வரைக்கும் பாயும். ஓகேங்களா? சூப்பராக ஒர்க் ஆகுது.
சாமி இவ்வளவு தண்ணி வருது போகாதா?
ஓகே வந்து ஆ ஆ ஆ சரி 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 சரி.
ஆ ஓகே ஜி, அருமை ஜி, சூப்பரு. ஃபேன் நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்குது, மோட்டர் நல்லா எஃபிஷியன்ட்டு, சூப்பராக இருக்குது.
சக்ஸஸ் பண்ணிட்டேங்க. நாம தான் சக்ஸஸ் பண்ணாங்க.
ஆமாம் ஜி, நான் தான் ஃபஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அந்த இயற்கைக்கு நாம தான் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் மாற்றிட்டோம்னு வச்சுக்க, விவசாயம் தான் கஷ்டப்படுவாங்க. எல்லாமே சும்மா இதை போனே வாங்குறேங்க, சொல்கிறது காசு தானேப்பா கொடுக்குறேங்க. ஆனால் விவசாயத்துக்கு மட்டும் நாம் மட்டும் ஒரு ஒரு தாட்டி தோத்துனே இருப்பேங்க. அது ஒவ்வொரு இது கஷ்டத்தையும் பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகுது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஆற்று உள்ளே போடணும். அது வரத்த இதில் ரொட்டேஷன் இதாகுது இல்லை, தண்ணி ஃபுல்லாக ஆழத்தில் போட்டு விடணும். ஓகேங்க ஜி, சரி தானே.
கலவலாம் பாலம் இருக்கு.
அவர் வர அப்படியே ஓனர், அவர்கிட்ட கேட்கலாம். நீங்களும் பேச சொல்லுங்க.
நீங்கள் பேசுங்க. அது நான் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தேன்.
போடலாமா வேணாமான்னு கொடுத்துருங்க. நான் ஒகேனக்கல் தண்ணி தான் குடிக்கிறேன், ஆனால் அவங்களுக்கு இல்லை போர் தண்ணி தான் வருது.
செம்மையா இருக்குண்ணா, செம்மையா இருக்குண்ணா.
ஆ ஓகே, சந்தோஷமாண்ணா?
தண்ணினா வந்து இது வந்து சோலார் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கனவு இருக்கும். என் காட்டுங்கிற வந்து இபி கார்த்தி அவர்கிட்ட வந்து நிறைய முறை ஆலோசனை கேட்டிருப்பேன், என்ன பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லி.
ஓகே, இவர் சரி சரிண்ணா
ஒயர் வந்து சோலார் பண்ண சொல்லி எட்டு வருஷம் முன்னாடி போட்டேன். போச்சு கொஞ்சம் காலதாமதம் அப்படி இப்படி ஆனதெல்லாம் விட்டுட்டேன். இன்னைக்கு ஒரே முயற்சியாக வந்து கான்டாக்ட் பண்ணேன், இன்னொருத்தரையும் கான்டாக்ட் பண்ணேன். அப்புறம் நம்ம கார்த்தி சொன்ன அப்படி நல்லா இருக்கு இப்படி போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்ன அப்படி சொன்னதுனால போட்டோம். நான் சொன்னேன் எதிரே பார்க்கல பார்த்தீங்கன்னா ஆப்பிளே அப்படியே அவன் செம்ம சந்தோஷமா இருக்குது.
சரி சரிண்ணா.
எனக்கு வந்து இது விவசாயம் பண்ணது இனிமேல தான் சொல்லியிருக்கேன். இதுங்க தான் விவசாயங்கிறத நான் யாரும் காட்டணும்னு சொல்லி ஒரு தெளிவாக இருக்கேன். சூப்பர்ண்ணா.
ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
உங்கள் பே உங்கள் பேர் நான் மாதேசன் சோலார் போட்டு கொடுத்துருக்காரு.
மாதேஷ். மாதேஷ்
Very very nice.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா,
JM Tamilminnal solar எல்லாரும் போகலாம் தானே சோலாரு?
இது சிறப்பாக இருக்குண்ணா. இதோட என்னென்ன வேணும்? இப்போ வந்து டீசல் போனால் ஒரு நாளைக்கு மோட்டர் எடுத்துட்டா எனக்கு ஆயிரம் ரூபாய் செலவுண்ணா. ஒரு நாளைக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் டீசல்ண்ணா.
சரிண்ணா சரிண்ணா, Super super.
இன்னைக்கு எனக்கு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஆகுதுண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஒயரோட சேர்த்து ஆகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதோட என்ன என்ன பண்ணணும், இப்போ இது ஆயில் மோட்டர்ண்ணா.
ஆயில் மோட்டர் வச்சுருந்தீங்களா இதுக்கு முன்னாடியே?
ஆயில் அதாவது அலியா சுத்துக்கு ஆயிலுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு நான் ஆச்சு நான் சிறப்பாக இருக்குண்ணா. தண்ணி நான் என் நான் விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு பதினோரு வயசுல நான் மம்டி எடுத்தேன்.
சரி சரிங்கண்ணா,
இன்னைக்கு நான் இது மாதிரி வந்து பார்க்கல, செம்ம சந்தோஷமா இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
சூப்பர்ண்ணா. தமிழ் பண்ணா வாழ்த்துக்கண்ணா, நன்றிண்ணா.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்ண்ணா. பாருங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நான் ஜெயிக்கணும் இல்லை.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. இதுக்குண்ணா காலையில சாப்பிடாதுங்க பாருங்க. நல்லா இருக்குண்ணா, சிறப்பா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
சாப்பிடுங்கண்ணா போயிட்டு. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜெயிச்சிட்டுங்க. ஓகே ஓகேவாடா? சூப்பராக மாங்காய் இருக்குது.
அவங்க தோட்டத்துல பாரு, மாங்காய் இருக்கு, பிடிங்கி சாப்பிட்ற பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ சூப்பராக பண்ணிட்டுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சந்தோஷம். தண்ணி வந்து அவங்க சந்தோஷப்பட்டால் தான் சந்தோஷம், காசு வாங்குறது சந்தோஷம் இல்லை. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய்.